ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவுக்கும் கத்தாருக்கும் இடையே ஒரு முக்கியமான ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளது. அந்த ஒப்பந்தத்தை பற்றின பல முக்கியமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் இப்போ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கடந்த செவ்வாய்க்கிழமை இந்தியாவுக்கும் கத்தாருக்கும் இடையே ஒரு முக்கிய ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தம் அடுத்த இருபது ஆண்டுகளுக்கானது. அதன் மொத்த செலவு எழுபத்தி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர்கள், இந்திய மதிப்பிற்கு சுமார் ஆறு புள்ளி ஐந்து லட்சம் கோடியாகும். இந்தியா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வரை கத்தாரிடமிருந்து திரவ இயற்கை எரிவாயுவை வாங்குவதற்கான ஒப்பந்தம் தான் இது. இந்தியாவின் மிகப்பெரிய எல்என்ஜி இறக்குமதி நிறுவனமான பெட்ரோநெட் எல்என்ஜி லிமிடெட் கத்தாரின் அரசாங்க நிறுவனமான கத்தார் எனர்ஜியுடன் இந்த ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் கத்தார் ஒவ்வொரு ஆண்டும் எழுபத்தி ஐந்து லட்சம் டன் எரிவாயுவை இந்தியாவிற்கு ஏற்றுமதி செய்யும். இந்த வாயு மின்சார உற்பத்தி, உர தயாரிப்பு மற்றும் சிஎன்ஜியாக மாற்றவும் பயன்படு பயன்படுகிறது. இந்த ஒப்பந்தம் கோவாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்திய எரிசக்தி வாரத்தின் முதல் நாளான கடந்த செவ்வாய்க்கிழமை கையெழுத்தானது. தற்போது இருக்கும் ஒப்பந்தத்தை விட மிக குறைந்த விலையில் செய்யப்பட்டுள்ளதால் இந்த ஒப்பந்தம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது. பெட்ரோநெட் எல்என்ஜி நிறுவனம் தனது அறிக்கையில் எரிவாயு இறக்குமதி தொடர்பாக இரு நாடுகளுக்கும் இடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி ஒப்பந்தம் கையெழுத்தானது என்றும் அது இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரையிலானது என்றும் கூறியிருந்தது. இப்போது புதிய ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு துவங்கி இருபது ஆண்டுகளுக்கு செய்யப்பட்டு உள்ளது. எரிவாயு வாங்கப்படும் மொத்த விலை குறித்து எந்த தகவலும் வெளியிடாத போதும் அதன் விலை தற்போதைய ஒப்பந்தத்தை விட குறைவாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் ஒரு ஆங்கில செய்தித்தாளில் இந்த இந்த புதிய ஒப்பந்தம் அடுத்த இருபது ஆண்டுகளில் சுமார் ஐம்பதாயிரம் கோடி இந்திய ரூபாயை சேமிக்க வழிவகுக்கும். பெட்ரோநெட் நிறுவனம் இரண்டு ஒப்பந்தங்களின் கீழ் ஒவ்வொரு ஆண்டும் கத்தாரில் இருந்து ஆண்டுக்கு எண்பத்தி ஐந்து லட்சம் டன் எல்என்ஜி வாயுவை இறக்குமதி செய்கிறது. இரு நாடுகளுக்கும் இடையிலான முதல் ஒப்பந்தம் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு கையெழுத்தானது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை செல்லுபடியாகும். தற்போது இது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரை மேலும் இருபது ஆண்டுகள் நீடிக்கப்பட்டுள்ளது. மேலும் பத்து லட்சம் டன்களுக்கான மற்றொரு ஒப்பந்தம் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தங்கள் மீது தனித்தனியாக பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று பிடிஐ செய்தி நிறுவனத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இந்தியாவுக்கும் கத்தாருக்கும் இடையிலான உறவு ஆரோக்கியமாக இருந்து வந்துள்ளது. ஆனால் கடந்த சில மாதங்களாகவே இதில் சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளன. கத்தார் உலகின் மிகப்பெரிய எல்என்ஜி ஏற்றுமதியாளராக இருந்து வந்தது. ஆனால் சமீபத்தில் அமெரிக்கா கத்தாரை முந்தியது. கத்தார் ஆண்டுதோறும் ஏழு புள்ளி ஏழு கோடி டன் எரிவாயுவை உற்பத்தி செய்கிறது. இதனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பனிரெண்டு புள்ளி ஆறு மில்லியன் டன்களாக அதிகரிக்க விரும்புகிறது. இதன் மூலம் ஆசியா மற்றும் ஐரோப்பாவில் அதன் பிடியை வலுப்படுத்த திணிக்கிறது. இவ்விரு கண்டங்களில் எரிவாயு ஏற்றுமதிக்குள் அமெரிக்கா நுழைய முயற்சிக்கும் நிலையில் கத்தாருக்கு இது முக்கியமானதாகிறது. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இஸ்ரேலுக்கு உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டப்பட்ட எட்டு முன்னாள் கடற்படை அதிகாரிகளுக்கு கத்தார் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்தது. டிசம்பர் இறுதியில் மரண தண்டனை குறைக்கப்பட்டது. ஆற்றல் நுகரும் உலக நாடுகளில் இந்தியா மூன்றாவது இடத்தை வகிக்கிறது. இரண்டாயிரத்தி எழுபதாம் ஆண்டுக்குள் இந்தியா நிகர பூஜ்ஜிய கார்பன் உமிழ்வை இலக்காக கொண்டுள்ளது. இதை அடைவதற்கு இந்த இயற்கை எரிவாயு முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த முயற்சியின் கீழ் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் நாட்டில் இயற்கை எரிவாயு பயன்பாட்டின் பங்கை ஆறு புள்ளி மூன்று சதவீதத்திலிருந்து பதினைந்து சதவீதமாக அதிகரிக்க இந்திய அரசு விரும்புகிறது. பெட்ரோநெட் மற்றும் கத்தார் எரிசக்தி இடையே தற்போதுள்ள நீண்டகால ஒப்பந்தம் இந்தியாவின் எல்என்ஜி இறக்குமதியில் முப்பத்தி ஐந்து சதவீதம் ஆகும் என்றும் இது தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒப்பந்தம் என்றும் பெட்ரோநெட் தலைமை நிர்வாக அதிகாரி கூறுகிறார். இந்த ஒப்பந்தம் எரிசக்தி பாதுகாப்பையும் தூய்மையான எரிசக்தி விநியோகத்தையும் உறுதி செய்வதோடு இந்திய மேம்பட்ட பொருளாதார வளர்ச்சியை நோக்கி செல்ல உதவும் என்று அவர் கூறியிருக்கிறார். மேலும் கத்தாரை தவிர இந்திய நிறுவனங்கள் ஆஸ்திரேலியா மற்றும் அமெரிக்காவுடன் எல்என்ஜிக்கான ஒப்பந்தங்களை செய்துள்ளன. ஆனால் இந்தியா பயன்படுத்தும் எல்என்ஜியில் பாதிக்கும் மேற்பட்டது கத்தாரில் இருந்து மட்டுமே இறக்குமதி செய்கிறது. இந்தியா அதிகாரப்பூர்வ வர்த்தக தரவுகளின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இந்தியா சுமார் இரண்டு கோடி டன் எல்என்ஜியை இறக்குமதி செய்தது. இதில் சுமார் ஐம்பத்தி நான்கு சதவீதம் கத்தாரில் இருந்து வந்தது. அதே நிதியாண்டில் இந்தியா கத்தாரில் இருந்து மொத்தம் சுமார் ஒன்று புள்ளி மூன்று லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான எரிவாயுவை இறக்குமதி செய்துள்ளது. இதில் எல்என்ஜி இறக்குமதி சுமார் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூறு கோடி ரூபாயாகும். இது மொத்த இறக்குமதியில் நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதமாகும். இயற்கை எரிவாயு டீசல் மற்றும் பெட்ரோலை விட தூய்மையானதாக கருதப்படுகிறது. இது கச்சா எண்ணெய் விட மலிவானது. இந்தியா கச்சா எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு இறக்குமதியை சார்ந்துள்ளது. அந்த கச்சா எண்ணெய் தோராயமாக எண்பத்தி ஐந்து சதவீதத்தை இறக்குமதி செய்கிறது. அதே சமயம் இயற்கை எரிவாயு மிக முக்கியமானதாகவும் நாட்டின் ஆற்றல் தேவைகளை மாற்றுவதற்கு ஏற்றதாகவும் கருதப்படுகிறது.
இந்தியா மற்றும் கத்தார் இடையே எல்என்ஜி தொடர்பான இந்த ஒப்பந்தம் எக்ஷிப் அடிப்படையில் செய்யப்பட்டது. இதன் எரிவாயு கப்பல் மூலம் துறைமுகத்தை அடையும். அதாவது ஹோம் டெலிவரி போல எரிவாயுவை அனுப்பி வைத்து விடுவார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் கையொப்பமிட்ட இந்த ஒப்பந்தம் ஃப்ரீ ஆன் போர்டு அடிப்படையில் செய்யப்பட்டது. எஃப்ஓபியில் எரிவாயு வாங்குபவர் தான் ஏற்றுமதிக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். விற்பனை செய்யும் இடத்திலிருந்து எரிவாயுவை எடுத்துக்கொண்டு வர வேண்டும். ஆனால் டிஇஎஸ் உடன்பாட்டில் இந்த பொறுப்பு விற்பனை செய்யும் நாட்டுக்கு உரியது. இதனால் டிஇஎஸ் இன் கீழ் செய்யப்படும் இந்த ஒப்பந்தம் எரிவாயுவை வாங்கும் நாட்டுக்கு செலவை குறைக்கிறது. இந்திய எரிவாயு இறக்குமதி நிறுவனமான பெட்ரோநெட் எல்என்ஜி லிமிடெட் என்பது ஓஎன்ஜிசி, இந்திய ஆயில், கெயில் மற்றும் பாரத் பெட்ரோலியம் ஆகியவற்றின் கூட்டு முயற்சியாகும். குஜராத்தின் தாஹேஜ் துறைமுகத்தில் பிஎல்எல் முனையம் உள்ளது. அங்கு கப்பல் மூலம் எரிவாயு கொண்டு வரப்பட்டு பின்னர் அது வெவ்வேறு பெட்ரோலிய நிறுவனங்களுக்கு விநியோகிக்கப்படுகிறது. பிஎல்எல் நிறுவனம் கத்தார் எரிசக்தியுடனான இந்த ஒப்பந்தம் உரங்கள், நகர எரிவாயு விநியோகம், சுத்திகரிப்பு மற்றும் மின் உற்பத்தி போன்ற அதிக நுகர்வு துறைகளுக்கு தடையின்றி எரிவாயு வழங்குவதை உறுதி செய்யும் என்று கூறுகிறது. கத்தாரின் எரிசக்தி அமைச்சரும் கத்தார் எரிசக்தியின் தலைமை நிர்வாக அதிகாரி கூறுகையில், கடந்த செவ்வாயன்று கோவாவில் நடந்த இந்த இந்திய எரிசக்தி வார கொண்டா கொண்டாட்டத்தில் இந்தியாவின் சந்தை பொருளாதாரத்தை விரிவுபடுத்தும் என்று நம்புவதாகவும் கூறினார். மேலும் இந்தியாவுக்கும் கத்தாருக்கும் இடையே நட்புறவு உள்ளது. ஆனால் இந்த உறவில் முதல் சவால் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வந்தது. பாஜக செய்தி தொடர்பாளர் ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் இழிவான கருத்துக்களை வெளியிட்டார். அந்த நேரத்தில் இந்தியா பொது மன்னிப்பு கோர வேண்டும் என்று கூறிய முதல் நாடு கத்தார். கத்தார் இந்திய தூதரை அழைத்து தனது கடும் எதிர்ப்பை தெரிவித்தது. அதனைத் தொடர்ந்து எட்டு முன்னாள் இந்திய கடற்படை வீரர்களின் மரண தண்டனை இந்தியா கத்தார் உறவுகளுக்கு இரண்டாவது பெரிய சவாலாகவும் அமைந்தது. கத்தாரில் சுமார் எட்டிலிருந்து ஒன்பது லட்சம் இந்தியர்கள் பணிபுரிவதால் அங்கு உள்ள இந்தியர்களின் நலன்களுக்கு பங்கம் விளையுமோ என்ற அச்சமும் ஏற்பட்டது. மேலும் தனது கடந்த பத்தாண்டு ஆட்சியில் நரேந்திர மோடி வளைகுடாவில் உள்ள நாடுகளுடனான உறவை வலுப்படுத்த முனைப்புகள் எடுத்து வந்துள்ளார். பிரதமர் மோடி இதுவரை நான்கு முறை ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு சென்று இருக்கிறார். முதல் சுற்றுப்பயணம் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி பதினைந்து, இரண்டாவது பிப்ரவரி இரண்டாயிரத்தி பதினெட்டு மற்றும் மூன்றாவது ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்தது. பிரதமர் மோடி தனது நான்காவது அமீரக பயணத்தை ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மேற்கொண்டார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மோடி ஐக்கிய அரபு அமீரகம் சென்ற போது அது முந்தைய முப்பத்தி நான்கு ஆண்டுகளில் இந்திய பிரதமர் ஒருவர் அங்கு வந்து மேற்கொண்ட முதல் பயணமாகவும் இருந்தது.
மோடிக்கு முன்பு இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் ஐக்கிய அரபு அமீரகம் சென்றிருந்தார். மேலும் கடந்த ஆண்டு ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி பிரதமர் மோடி அபுதாபி விமான நிலையத்தில் தரை தரை இறங்கிய போது அவரை வரவேற்க ஐக்கிய அரபு அமீரக அதிபர் அங்கு வந்திருந்தார். அவர் அப்படி வருவது நெறிமுறைக்கு எதிரானது. இந்திய பிரதமருக்காக அவர் அதை மீறினார். மோடிக்கு கிடைத்த இந்த வரவேற்பு குறித்து பாகிஸ்தானிலும் பரபரப்பாக பேசப்பட்டது. மேலும் அவருடன் நரேந்திர மோடிக்கு எதிர்பாராத நட்பு ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு குடியரசு தினத்தையொட்டி மோடி அரசு அவரை சிறப்பு விருந்தினராகவும் அழைத்தது. அப்போது அவர் ஐக்கிய அரபு அமீரக அதிபராக இருக்கவில்லை, அபுதாபியின் பட்டத்து இளவரசராக இருந்தார். அதுவரை ஒரு நாட்டின் பிரதமர் அல்லது அதிபரை மட்டுமே குடியரசு தினத்தில் சிறப்பு விருந்தினராக இந்தியா அழைத்திருந்தது. அபுதாபியின் முன்னாள் மேற்கத்திய தூதர் ஒருவர் மோடியின் நடைமுறை அரசியல் மனப்பான்மையும் வலிமையான தலைவராக இருக்கும் பாணியும் சவுதி மற்றும் ஐக்கிய அரபு அமீரக இளவரசர்களால் விரும்பப்படுவதாகவும் கூறினார். மேலும் இது போன்ற பல முக்கியமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.